ஒரு டம்ளர் கடலைப்பருப்பை 2 மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறமா மிக்சியில் உப்பு, பெருஞ்சீரகம், கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளின மாதிரி எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. ரொம்ப நல்லா வடை அளவுக்கு பொரியக்கூடாது, கொஞ்சம் வெந்து வேகாமலும் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதே கடாயில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிச்சிட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை, மல்லி இலை, புதினா, 2 பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். காலிஃப்ளவரில் மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் சுடுதண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழம், பெரிய தக்காளி பழம், அதனால் ஒன்று சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா தக்காளி கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரம் மசிஞ்சிரும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா தூள் இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச காலிஃப்ளவர் அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் அந்த பருப்பு கழுவுன அந்த தண்ணி, அந்த அரைச்சோம்ல அந்த தண்ணி சேர்த்துக்கிட்டு எவ்வளோ தண்ணி உங்களுக்கு வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பொரிச்சு வச்சுருக்கிற வடையெல்லாம் உதுத்து விட்டுக்கோங்க. இந்த வடை வந்து நல்லா தண்ணியை உறிஞ்சிரும். அதனால தான் நம்ம எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தண்ணி நிறையவே சேர்த்துக்கணும். இப்போ நல்லா உதுத்து விட்டதுக்கப்புறமா இந்த நல்லா கொதித்த இந்த குழம்புல வந்து இதை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ மூடி வச்சு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி மல்லி இலை, புதினா போட்டு இறக்குனிங்கன்னா போதும், ரெடி ஆயிரும். நம்ம செட் தோசைக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி, செட் தோசைக்கெல்லாம் பாருங்கள். நம்ம நார்மல் தோசை மாவில் கொஞ்சம் அவல் சேர்த்து செஞ்சோன்னா.